பழமையான கட்டமைப்புகளை கன்சர்வேஷன் பாதுகாக்கிறதுக்கான திறமை ஹெச்ஆர்என்சியிடம் இல்லை என்று தெரிகிறது. நம்ம திருவண்ணாமலைக்கு வருவோம். இந்த இந்த கோவில் இந்த மண்டபம் இடிஞ்சது தெரிய வந்தது, கோர்ட்டில் கேஸ் போட்டிருக்கோம். அங்கே அங்கேயே சில க நாட்கள் முன்பு ஒரு ரெண்டு கோவில்களையே இடித்து காணாமல் போயிடுத்து, முன்னாடி ஒரு பில்டிங்கே இருக்குன்னு ஒரு தகவல் வந்தது. அதுக்கு இவங்க என்ன செஞ்சாங்கன்னு தெரியல. முந்நூறு நானூறு வருஷம் பழமையான ஒரு நம்ம கோவில்லாம் இருக்குது. அது எப்படி பராமரிக்கிறது, எப்படி ப்ரிசர்வ் பண்ணுறது, எப்படி கன்சர்வ் பண்ணுறது, கன்சர்வேஷன், ப்ரிசர்வேஷன், ரினோவேஷன் இதுக்கெல்லாம் என்ன வித்தியாசம்னு கூட யாருக்கும் தெரியுது. ஹெச்ஆர்என்சிக்கு தெரியுற மாதிரி நமக்கு தெரியல. அவங்க நிலை அவங்க நிலைப்பாடுகளை பார்த்தாக்க.
Arasu kaiyil aalaiyangal நிகழ்ச்சி வாயிலாக Shree TV நேயர்களை மீண்டும் சந்திப்பதில் மற்றற்ற மகிழ்ச்சி. நேயர்களே, நம்மோடு கி நாகராஜன் அவர்கள் இணைந்திருக்கிறார். Shree TV நேயர்கள் சார்பாக அவர்களை வரவேற்கிறேன். வணக்கம் சார். சார், இந்த திருவண்ணாமலை கோவில் குறித்து நம்ம நிறைய விவாதிச்சுட்டு இருக்கோம். நீதிமன்றமுமே அறநிலையத்துறைக்கு பல்வேறு வழிகாட்டுதல்களை சொல்லி அதை வந்து நிறைவேற்ற முடியாமல் நீதிமன்றம் பல முறை குட்டு வைத்திருக்கக்கூடிய நிகழ்வுகளையும் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த அம்மணி அம்மன் மண்டபம் அப்படிங்கிறது மிகவும் சிறப்பு வாய்ந்தது. அந்த திருவண்ணாமலை வடக்கு கோபுரத்துக்கு அந்த அம்மையார் தான் அவங்க நிதி வசூல் செய்து கட்டப்பட்ட கோபுரம் அப்படிங்கிறது எல்லோருக்கும் தெரிந்தது. பதினேழாம் நூற்றாண்டில் வாழ்ந்த ஒரு பெண் துறவி அவர்கள். அவர்கள் பக்தர்களிடம் கலெக்ட் பண்ணி தான் அந்த வடக்கு கோபுரத்தை முழுமை அடைய வச்சிருக்காங்க. அந்த மண்டபமே அவர்கள் பெயரால் அழைக்கப்படுகிறது. அந்த மண்டபம் ஒரு இருபத்தி நான்காயிரம் சதுர அடி கொண்டது அந்த அம்மணி அம்மன் மடம் அப்படி என்றும் சொல்றாங்க சார். அதை சுற்றி இருக்கக்கூடிய என்க்ரோச்மெண்ட் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அதை அகற்றுவதற்கு நீதிமன்றம் ஹெச்ஆர்என்சிக்கு அனுமதி கொடுத்திருக்காங்க. அதை அகற்ற போக அதை அகற்றுவதற்கு போயிருந்த ஹெச்ஆர்என்சி என்ன பண்ணியிருக்காங்க, அந்த சுற்றி இருந்த இடத்தையும் சேர்த்து இந்த மண்டபம் அமைந்த மடம் அமைந்த இடத்தையுமே அவங்க இடிச்சிடுறாங்க. அது மிகப்பெரிய விவாதம் ஆகிறது. அதற்கு வழக்கு தொடுக்கிறார்கள் இந்து முன்னணி அமைப்புகள், பொதுமக்கள் போன்றவர்கள்லாம். அப்போ நீதிமன்றம், இப்போ சென்னை நீதிமன்றம் சமீபத்தில் ஒரு தீர்ப்பு கொடுத்திருக்காங்க. பழமை மாறாமல் நீங்க வந்து அதை கட்டி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இதை எதிர்த்து மீண்டும் ஹெச்ஆர்என்சி ஒரு வழக்கு தொடுத்திருக்கிறதாக செய்திகள் வருது சார். இப்போ இந்த தொடர்ந்து நீதிமன்ற அவமதிப்பு மாதிரியே இந்த செய்கைகள் நடைபெறுகிறத நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
இப் இப்போ இதுலேருந்து தெளிவாக என்ன தெரிகிறது அப்படின்னாக்க ரெண்டு விஷயம் தெரியுது இல்லை. முதல் விஷயம், பழமையான கட்டமைப்புகளை கன்சர்வேஷன் பாதுகாக்கிறதுக்கான திறமை ஹெச்ஆர்என்சியிடம் இல்லை என்று தெரிகிறது. ஏன்னா அப்படி ஒரு திறமை இருந்திருந்தாக்க அவங்க இந்த மாதிரி இடிச்சிருக்க மாட்டாங்க. இது முதல் தரம் இல்லை. முன்னாடி இன்னொரு பழமையான சோழர் காலத்து ஆயிரம் ஆயிரம் வருஷம் பழமையான சோழர் காலத்து கோவிலையும் அவங்க முழுமையாகவே இடித்து தரைமட்டமாக ஆக்கியிருக்காங்க.
அது எங்க நடைபெற்றது சார்?
அது கும்பகோணத்திலிருந்து பக்கத்தில் ஒரு ஊரில், டக்குன்னு பேர் ஞாபகம் வர மாட்டேங்குது, பரபரம் சொல்கிறேன் நான் உங்களுக்கு, அதையும் தரைமட்டமாக இடிச்சிருக்காங்க. அதே மாதிரி சேலம் ஏரியாவில் திடீர்னு ஒரு மண்டபமே காணாமல் போயிடுது, அந்த இடத்துல குழி தான் இருக்குது, மண்டபம் இருந்த இடமே தெரியல அப்படிங்கிற ஒரு தகவலும் வந்தது. அதுவும் நாங்கள் கோவில் ஆர்வலர்கள் உயர்நீதிமன்றத்தில் முறையிட்டிருக்காங்க. ஆதிக்கே மதிப்புக்குரிய அந்த ஆதிகேசவ மகாதேவன் ஜட்ஜ்மெண்ட்டில் எழுபத்தஞ்சு ஆர்டர் போட்டிருந்தாங்க. அந்த ஆர்டர் பல ஆர்டர்கள், அந்த ஆக்சுவலாக அந்த ஜட்ஜ்மெண்ட்டு அந்த அந்த கேஸ் ஆரம்பமே பழமையான பொருட்களை பாதுகாக்க வேண்டிய சுவோமோட்டோ கேஸு. மகாபலிபுரத்தில் அந்த பஞ்சபாண்டவர்கள் ரதங்கள் அந்த மாதிரி இதுக்கு பக்கத்துலேயே ரோடெல்லாம் கட்டிருக்காங்க. அது அதெல்லாம் பாதிக்க பாதிக்க வேண்டிய ஒரு டேஞ்சர் இருக்குது அப்படின்னா அந்த கேஸ் போட்டது. அந்த எழுபத்தஞ்சு ஆர்டர்ஸையும் ஒன்று கூட மதிக்கலை.
ஆர்டர்
அந்த எழுபத்தஞ்சு ஆர்டர்ஸையும் எதிர்த்து மேல்முறையீடு பண்ணாங்க. அந்த மேல்முறையீட்டையும் கோர்ட்டு டிஸ்மிஸ் பண்ணிடுது. நம்ம திருவண்ணாமலைக்கு வருவோம். இந்த இந்த கோவில் இந்த மண்டபம் இடிஞ்சது தெரிய வந்தது, கோர்ட்டில் கேஸ் போட்டிருக்கோம். அங்கே அங்கேயே சில க நாட்கள் முன்பு ஒரு ரெண்டு கோவில்களையே இடித்து காணாமல் போயிடுத்து, முன்னாடி ஒரு பில்டிங்கே இருக்குன்னு ஒரு தகவல் வந்தது. அதுக்கு இவங்க என்ன செஞ்சாங்கன்னு தெரியல. இதெல்லாம் இருக்கட்டும். இப்போது அறநிலையத்துறைக்கு கீழே அவங்க கட்டுப்பாடுன்னு சொன்னாங்க. அவங்க கட்டுப்பாட்டில் கிட்டத்தட்ட நாற்பதாயிரத்துக்கு சொச்சம் கோயில் இருக்குது, முப்பத்தி அஞ்சில் நாற்பதாயிரம்.
முப்பத்தி எட்டு சம்திங்ஸ்.
அது எவ்வளவுன்னு யாருக்குமே தெரியாது. ஏன்னாக்க அந்த கோவில் இன்வென்ட்ரி, அந்தந்த கோவில் எங்கே இருக்குது, அந்த கோவில்களுடைய பேர் என்ன, அந்த மாதிரி ஒரு லிஸ்ட்டு இருக்குது. ஆனால் அந்த லிஸ்ட்டு தான் இருக்கே தவிர அந்த கோவில் எங்கே இருக்குது, அந்த கோவிலுடைய நிலைமை என்னங்கிற எந்த மாதிரி மாதிரி ரெக்கார்ட்ஸும் யார்கிட்டையுமே கிடையாது. இப்போ உண்மையிலேயே ஒரு சர்வே பண்ணாக்க பல கோவில்கள் இல்லைன்னு தான் தெரிய வரும். ஏன்னாக்கா இவங்க அறுநூற்றி முப்பத்தெட்டு அறுநூற்றி நாற்பது எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸரை வைத்துட்டு வச்சுட்டு ஒரு நாலாயிரத்தி அறுநூறு நாலாயிரத்தி எழுநூறு கோயில்கள் தான் இவங்க டைரெக்டாக அட்மினிஸ்ட்ரேட் பண்ணிகிட்ருக்காங்க. பல கோவில்கள் எங்கள் temple worshipper society president Ramesh கூட பல கோவில்களுடைய கோயிலே இடிஞ்சிருக்கு. அவங்க நிலங்கள்லாம் நிறையா இருக்குது. அதுவும் அவங்க ஆனால் அந்த நிலங்கள்லேருந்து என்ன வருமானம் வருதுன்னு தெரியாது. அந்த கோவிலுக்கு ஒரு வழக்கூட ஏற்ற அங்கே நிலைமை அந்த மாதிரி இருக்குது அப்படிங்கிற தகவலாம் வந்துட்டுருக்கு. ஆனால் நீங்கள் சொல்கிறது என்னென்னாக்க, கோவில்களை பர பழமையான கோவில்கள், அதாவது நூறு இரநூறு நூறு ஆண்டு ப பழமையினால அது தொல்பொருள் அந்த டெஃபினேஷனில் வந்துடும். ஆர் ASI டெஃபினேஷனில் தொல்பொருளில் வந்துடும், பழமையான ஆன்டிக்கல் ப்ராப்ளம் வந்துடும். அது அப்படி இருக்கும்போது முந்நூறு நானூறு வருஷம் பழமையான ஒரு நம்ம கோயில்லாம் இருக்குது. அது எப்படி பராமரிக்கிறது, எப்படி ப்ரிசர்வ் பண்ணுறது, எப்படி கன்சர்வ் பண்ணுறது, கன்சர்வேஷன், ப்ரிசர்வேஷன், ரினோவேஷன், இதுக்கெல்லாம் என்ன வித்தியாசம்னு கூட யாருக்கும் தெரியுது. ஹெச்ஆர்என்சிக்கு தெரியுற மாதிரி நமக்கு தெரியல அவங்க நிலை அவங்க நிலைப்பாடுகளை பார்த்தாக்க. திருவண்ணாமலையில் அந்த கோபுரத்துக்கு எதிர்த்தாப்புலேயே அவங்க ஒரு ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ் கட்ட ஆரம்பிச்சாங்க.
கமர்ஷியல் ஷாப்பிங்.
அந்த ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ் இருந்த இடத்துல பல காலங்களுக்கு முன்பு நம்மகிட்ட அந்த புகைப்படங்களும் இருக்குது. ஒரு பெரிய மண்டபம் இருந்ததாக அங்கே இருக்குது. அது காலப்போக்கில் என்ன ஆச்சுன்னு கூட யாருக்கும் தெரியாது. இந்த மாதிரி இருக்கும்போது இவங்க எதுக்காக அவங்கள வேலையை விட்டுட்டு மத் மற்ற இதில் தலையிடுறாங்கன்னு புரியாம ஒரு ஒரு புரியாமல் ஒரு நிலைமை தான் இருக்குது இப்போது.
இந்த இது அதிகாரியின் அலட்சியம்னு நினைக்கலாமா சார்? ஏன்னா என்க்ரோச்மெண்ட்டை தான் அவங்க வந்து இதை காலி பண்ண சொல்லியிருக்காங்க. யாருடைய அதிகாரத்தின் பேரில் அந்த மண்டபம் இடிக்கப்பட்டிருக்கும் சார்? அதுக்குன்னு ஒரு அதிகாரி, பொறுப்புள்ள அதிகாரியாக இருந்திருப்பார்கள். ஒரு பழமையான மண்டபம் இது, எந்த விதமான ஆர்டரும் அது இடிக்கிறது கிடையாது. அப்படி செய்த பிறகு அந்த அதிகாரிக்கு ஏதாவது பனிஷ்மெண்ட் மாதிரி ஏதாவது கொடுத்துருப்பாங்களா சார்?
அந்த மாதிரி என்ன இப்போ ரீசெண்டாக இப்போது நம்ம இந்த ஆதிகேசவலு மதிப்புக்குரிய நீதிக்கரசர் ஆதிகேசவலு மகாதேவன் அமைப்பு வந்து ஒரு நம்ம நாள் ஒரு கேஸ் ஓடிட்டு இருந்தது. அந்த கேஸு முன்னாடி தலைமை நீதிபதி கவுல் அவர்கள் தலைமையில் நடந்தது. அப்போவே அவர் வந்து அப்சர்வேஷனில் கும்பகோணம் கோவிலில் நீங்கள் ரினோவேஷன் பண்ணுற மாதிரி ரொம்ப பழமையான சிற்பங்கள்லாம் நீங்கள் பாழடிச்சிருக்கீங்கன்னு அவர் ஒரு குற்றச்சாட்டு வச்சார். ஜட்ஜ்மெண்ட் கோர்ட் அப்சர்வேஷனில் கோர்ட் ரெக்கார்ட்லேயே இருக்குது. அதனால் அப்போலே அந்த ஜட்ஜ்மெண்ட்லேயே இன்னும் என்ன சொல்லியிருக்காருனாக்க, அறநிலைத்துறைக்கு கோவில்களை கன்சர்வ் பண்ணுறதுக்கு, ப்ரிசர்வ் பண்ணுறதுக்கு எந்த விதமான அவங்களுக்கு ஸ்கில்ஸ், அவங்ககிட்ட எந்தமான ஆட்களும் கிடையாது, ஆட்கள் இருக்கிற ஆட்களுடைய திறமையும் கிடையாது. திட்டவட்டமாக பல ஜட்ஜ்மெண்ட்டில் சொல்லியிருக்காங்க. நான் சொன்னேன், இப்போ கும்பகோணம் பக்கத்தில் ஆயிரம் காலத்து கோயிலை இடிச்சு மானம்பாடி அப்படிங்கிற இடம் அது.
சோழர் கால
அந்த கோவில் உண்மையிலேயே பார்த்தாக்க ராஜேந்திர சோழன் கட்டின கோவில். அதை கம்ப்ளீட்டாக இடிச்சிட்டாங்க. அதை போய் நாங்கள் பார்த்தபோது எப்படி இடிச்சிங்கன்னு கேட்டாக்க, யாரோ லோக்கல் பெயிண்டர் தான் அதை இடித்து அதை புனரமைக்கிறதுக்கு கான்ட்ராக்ட் கொடுத்துருக்காங்கன்னு தெரிய வந்தது. இதில் இன்னொரு வருத்தத்துக்கு விஷயம் என்னன்னாக்கா, அந்த கோவில் இடிப்பதற்கு இடிப்பதற்கான அனுமதியும் ASI கொடுத்துருக்காங்க.
ASI கொடுத்துருக்காங்க.
சென்ட்ரல் கவர்மெண்ட் ASI கொடுத்துருக்காங்க. ASI மட்டும் எல் நம்ம தமிழ்நாடு கோயிலை விட ரொம்ப நல்லா செய்கிறாங்கன்னு சொல்லிவிட முடியாது. ஏன்னாக்கா அவங்க திறமை தாஜ்மஹால், ஹுமாயூன் டூம்பு, நிசாமுத்தீன், அங்கே தான் திறமை அதிகமாக இருக்கே தவிர கோயில்களை புனரமைக்கிறத பற்றி அவங்க திறமை அதிகமாக இருக்குன்னு நம்ம வெளிப்படையாக எங்கேயும் பார்க்க முடியறதில்ல. இது அவங்களையும் கொஞ்சம் பார்த்து சரி செய்யணும்.
நேர்களே, மீண்டும் ஒரு Arasu kaiyil aalaiyangal நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறோம். நன்றி.
கண்டிப்பாக ஆந்திர பிரதேசத்தை போல் அந்தந்த கோவில்களுடைய வழிபாடு முறைகள், பழமையான பழக்க வழக்கங்கள் எல்லாத்தையும் காப்பாற்ற கா காப்பாற்றி கடைபிடிக்கிற மாதிரி அறநிலை அங்கங்கே அறங்காவலர்கள் இருந்து அது செய்வாங்கன்னு நம்பிக்கை இருக்குது. ஆனால் இப்போ இருக்கிற நிர்வாகம், ஹெச்ஆர்என்சி நிர்வாகம் கண்டிப்பாக அந்த மாதிரி எதுவும் செய்கிறதாக எந்த விதமான இண்டிகேஷன்ஸும் கிடையாது. அப்போ எந்த செக்ஷன்ஸை சுப்ரீம் கோர்ட் டிஸ்மிஸ் பண்ணித்தோ அதை அப்படியே கட் அண்ட் பேஸ்ட் பண்ணி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தொம்போது சட்டத்தில் கொண்டு வந்திருக்காங்க. ஆனாக்கா அந்த சட்டத்து அடிப்படையில் எந்த ஈவும் அட் எந்த ஈஓவும் அப்பாயிண்ட் பண்ணலை.
அப்பாயிண்ட் பண்ணல.
இந்து கோவில்களை படிப்படியாக அதை மக்கள் ஈர்க்கப்பட்டு வராங்களே, அதை எப்படி குறைக்கிறது, அதை ஃபவுண்டேஷன்லி அதை எப்படியாவது டிஸ்ட்ராய் பண்ணணும், அந்த நோக்கத்தான் செயல்பட்டுருக்காங்க.